mannar நீதிமன்றம் முன்பாக பெண்ணொருவர் உள்ளிட்ட நால்வர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் 16ஆம் தேதி வருகை தந்தவர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் நீதிமன்ற முன்றலில் அவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். காயமடைந்த 4 பேரில் இருவர் வைத்தியசாலைக்கு அழைத்து வரும் வழியில் உயிரிழந்துள்ளதாக mannar மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் mannar உயிலங்குளம் பகுதியில் இடம்பெற்ற மாட்டு வண்டி சவாரியின் போது ஏற்பட்ட தர்க்கத்தை தொடர்ந்து ஜூன் மாதம் 10ஆம் தேதி சகோதரர்கள் இருவரை மற்ற தரப்பினர் படுகொலை செய்திருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகள் mannar நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்தவர்கள் மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தால் நீதிமன்ற சூழலில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. mannar நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனசுங்க தெரிவித்துள்ளார்.